அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாத கிரகங்களின் பெயர்ச்சினை பொறுத்தவரை ஆகஸ்ட் 5ஆம் தேதி புதன் பகவானின் வக்ர பெயர்ச்சியும், 16ஆம் தேதி சூரியன் சிம்ம ராசியிலும், ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடக ராசியில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியும் நடக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்ட நிறைந்ததாகவும் இருக்கும். மாத தொடக்கத்தில் நீங்கள் உங்கள் வேலை தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். உங்களின் பயணங்கள் மூலம் அனுகூலமான பலனையும் மன நிறைவையும் பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சிறப்பான வெற்றியையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்தைப்படுத்துதலிலும் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதிலும் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் அதிகமான வருமானமும் கிடைக்கும். இரண்டாம் வாரத்தில் மாணவர்களுக்கு படிப்பு தொடர்பாக நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சிறப்பான வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். தந்தையுடன் உறவு மேம்படும். மாதத்தின் பிற்பகுதியில் வரப்பிரசாத காலமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களின் முயற்சிகளில் வெற்றியடையும். காதல் உறவு மேம்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியிலான வளர்ச்சி, தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றுக்கான சாதகமான மாதமாகும். நிறைய பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். பொருளாதார ரீதியிலான வளர்ச்சி, தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றுக்கான சாதகமான மாதமாக இருக்கும். நிறைய பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நற்பலன்களையும் வெற்றியையும் கொடுக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படும். வருமானமும் அதிகரிக்கும். வீடு, வாகனம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கும் அல்லது கடன் வாங்கியாவது சொத்துக்கள் வாங்கும் அமைப்பும் இருக்கிறது. எவ்வளவு முயற்சி செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சிகளுக்கான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கி உறவு சுமூகமாக மாறும். குடும்பத்துடன் சுற்றுலா மற்றும் ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பும் அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும் யோகமும் இந்த மாதம் இருக்கின்றது.
கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது. குழந்தைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அல்லது குழந்தை பிறப்புக்காக சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கும் இந்த மாதம் எதிர்பார்க்கும் பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு இந்த மாதம் நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவீர்கள். வேலை தொழில் சம்பந்தமாக ரிஷபராசிக்காரர்கள் ஒரு சில மாதங்களாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் நிறைந்திருக்கும். அதற்கான பலன்களும் நீங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைத்திருக்காது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை மேற்கொண்ட முயற்சிகளுக்கான பலன்கள் கிடைக்கும் மாதமாக இருக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது இடமாற்றம், பதவி உயர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு திடீரென்று நற்செய்தி கிடைக்கும். தொழில் ரீதியாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பணத்தை முதலீடு செய்வது நல்லது. கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியையும் பொருளாதார வளர்ச்சியையும் புகழையும் கொண்டு வரும். நீங்கள் புதிதாக ஏதேனும் முயற்சி செய்வதற்கு சாதகமான மாதமாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களுமே ஓரளவு சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவுக்கு பின்னடைவுகளோ தடைவுகளோ எதுவும் ஏற்படாது. ஜென்ம குருவால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் வேலைப்பளு, ஓய்வில்லாத சூழல் உள்ளிட்டவை ஏற்படலாம். உடல் உபாதை ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை ஆலோசித்து உரிய சிகிச்சைகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை தடைப்பட்டு இருந்த வேலைகள் எல்லாம் இனி சட்டென்று நடைபெறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். பணவரவு அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மெமோ சஸ்பெண்ட் என்ற நிலை மாறும். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலை உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இடமாற்றம், பதவி உயர்வும் ஒரு சிலருக்கு ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெண்களுக்கு கணவரின் ஆதரவுடன் தந்தை வழியாலும் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். அரசியல்வாதிகளுக்கு நிலை உயரும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 15, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 1, 6 மற்றும் 10. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகின்ற மாதமாக இருக்க போகிறது.
உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகப் போகிறது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் இப்போது கிடைக்கும். வேலை பளுவால் அவதிப்பட்டு வந்த நிலை இனி மாறும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். லாபம் அதிகரிக்கும். ஜென்ம குருவால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலையும் உயரும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய அடிப்படை அமைகள், திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து என்ற சந்தோஷமும் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் மனநிலையை புரிந்து கொண்டு வாழ்க்கை துணை செயல்படுவார்கள். பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வருவார்கள். ஆலய வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பல வழிகளிலுமே வருவாய் வரும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கனவு நனவாகும். செல்வாக்கு உயரும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 16. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 2, 6, 11 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1, 2 மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாப ராகு, சகாய சூரியன், ஜென்ம குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும், செல்வாக்கை அதிகரிக்கும், பணவரவை உண்டாக்கும், இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும், தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். முடியாது என்று பிறர் விட்டு சென்ற வேலைகளையும் முடித்து காட்டுவீர்கள். பணியில் உங்கள் மீது ஏற்பட்ட பழிகளை நிரூபிக்க முடியாமலும் போகலாம். இழுபறியாக இருந்த விசாரணை முடிவிற்கு வரும். டிரான்ஸ்பர், சஸ்பென்ஷன் உத்தரவுகள் மாறும். செய்து வருகின்ற தொழிலில் இருந்த தடைகளும் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரன் வரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டாகும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு அவர்களுடைய ஆசையானது பூர்த்தியாகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 16. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 6, 9 மற்றும் 15. ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களானது உங்களுக்கு மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் வேலை தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். உங்களின் பயணங்கள் மூலம் அனுகூல பலனையும் மன நிறைவையும் பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். சந்தைப்படுத்துதலிலும் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதிலும் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் அதிகமான வருமானமும் கிடைக்கும்.
இரண்டாம் வாரத்தில் மாணவர்கள் படிப்பு தொடர்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சிறப்பான வாய்ப்புகளை பெறுவீர்கள். தந்தையுடனான உறவு மேம்படும். மாதத்தின் பிற்பகுதியில் வரப்பிரசாதமான காலமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களின் முயற்சிகள் வெற்றியடையும். காதல் உறவு மேம்படும். திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்களும் ஏற்படும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்க போகிறது. கணவரின் அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். பரிகாரமாக பிரதோஷ கிழமைகள் அன்று நந்தீஸ்வரருக்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சை வழிபாடு செய்து வழிபட்டு வருவதும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 6. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.